பெற்றவர்கள் வயிறு எரிந்தால் யாரும் வாழ முடியாது. பாமக தலைவர் அன்புமணியை விமர்சனம் செய்து அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பரணிபத்தூரில் பேட்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிபத்தூர் மற்றும் மாங்காடு நகராட்சி பகுதிகளில் தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. இதனை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் ஆகியோர் பங்கேற்று தொடங்கி வைத்தனர். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனுக்களை அளித்து வருகின்றனர். வேகமாக மனுக்கள் பெறப்பட்டு ஒரு சில துறைகளில் மனுக்கள் உடனடியாக சரிபார்த்து பயனாளிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. பரணிபத்தூரைச் சேர்ந்த நிர்மலா தேவி என்ற விவசாய பெண்ணுக்கு மானியம் மூலம் சுமார் 3 லட்சம் மதிப்புள்ள வயலில் நடவு நடக்கூடிய நவீன இயந்திரத்தையும் அமைச்சர் அன்பரசன் வழங்கினார். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி, வந்தே மாதரம், வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வந்தே மாதரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் மாங்காட்டில் நடந்த முகாமில் ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் மிர்தாலினி, நகராட்சி மன்ற தலைவர் சுமதி முருகன், நகராட்சி ஆணையர் ராணி, துணைத் தலைவர் ஜபருல்லா, நகராட்சி பொறியாளர் குமார், குன்றத்தூர் வட்டாட்சியர் சேரந்தையன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். பின்னர் பேட்டியளித்த அமைச்சர் தா.மோ. அன்பரசன், பாமக தலைவர் அன்பு போல வைத்துள்ளார். பெற்றவர்கள் வயிறு எரிந்தால் யாரும் வாழ முடியாது என அன்புமணியை விமர்சித்து பேட்டியளித்தார்.
இன்னைக்கு கலைஞர் உரிமை தொகை எல்லா பகுதியிலும் ஒரு 10% 15% வராமல் இருக்குது. அதுக்கு தான் இப்போ மனு வேகமாக வந்து கொடுக்குறாங்க. ஏற்கனவே வீடு வீடாக போய் அதிகாரிகள் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த கலைஞர் உரிமை தொகை மட்டும் மனு வர்றவங்க மட்டும் இங்கே தான் மனு கொடுப்பாங்க. அது வரும்போது ration card, Aadhaar card, bank பாஸ்புக்கெலாம் எடுத்துன்னு வரணும். எடுத்து வந்து இப்போ என்ட்ரி போட்டுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த குடும்பங்களுக்கு, அந்த பெண்களுக்கு அந்த நிதியை நாங்கள் பெற்றுத் தருவோம்.
அந்த அன்புமணி ஊமை மீட்பு பயணம் ஒரே கேளுண்ணா. அவர் வேணாம், அவர் பெரிய அவர் ராமதாஸ் என்ன சொல்றேன்னா, என்னோட ஒப்புதல் இல்லாம பயணம் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி, அப்பா மனசு நோவுற அளவுக்கு புள்ள நடந்துன்னு இருக்கிறாரு இல்லையா? அப்பாவை நம்பாத அப்பாவுக்கு கீழே ஒட்டு கேட்கறதுக்கு ஃபோன் வச்சிருக்கிறாரு. ஒட்டு கேட்குற ஃபோனு. அப்பா நான் வயிறு எரிஞ்சா யாரும் வாழ்ந்தது கிடையாது. பெற்றவங்களை வயிறு எரிஞ்சவங்க எவனுமே வாழ்ந்தது கிடையாது.
கல்வி நிதியை ஒதுக்கணும். அண்ணா, ஒரே ஒரு கேளுண்ணா, அண்ணா.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள the great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.